They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
வணக்கம் மக்களே, இது ஒரு Shivaratri vlog. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான்கு காலத்துக்கும் நான்கு சிறப்பு வாய்ந்த தலங்களுக்கு நான் சென்று அபிஷேகமும் அலங்காரமும் நான் பார்த்தேன். அதை பத்தின முழு வீடியோ தாங்க இது. முதல் கால வேலை பூஜை மாலை ஏழரை மணி. இந்த நேரம் சிவபெருமான பிரம்மதேவர் வழிபட்ட நேரம். இதுக்கு நான் போயிருந்த கோயில் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில். இது கொங்கேழு சிவத்தலங்களில் முதன்மையான தலம். சுந்தரமூர்த்தி நாயனார் பதியம்பாடி சிறுவனை உயிருடன் மீட்ட தலம். இந்த தலத்துல தாங்க பிரம்மதேவர் சிவனை நோக்கி பல கோடி ஆண்டுகள் நைருதி மூலையிலிருந்து தவம் செஞ்சு சிவனை தரிசித்த தலங்க.
गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः। तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। यशोवान् भवति समेधावान् भवति
यो मोदकसहस्रेण यजते।
सवाञ्छितफलमवाप्याय च जप्याय च नमो वात्याय च रेष्मियाय विक्षीणयेभ्यो नमो विक्षेभ्यः।
இரண்டாம் கால பூஜை இரவு பத்தரை மணி. இந்த நேரம் விஷ்ணு பகவான் சிவனை வழிபட்ட நேரம். இதுக்கு நான் போயிருந்த கோயில் பழங்கரை பொன்சோழீஸ்வரர் கோயில். இது அவிநாசி டு பெருமாநல்லூர் இருக்கிற என்ஹெச்க்கு ஒட்டியே இருக்கிற ஒரு கோயிலுங்க. இது ரொம்ப மிகவும் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து சோழர்களால் கட்டப்பட்ட கோயில். கோயிலுடைய அட்மாஸ்பியர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப பழங்கால ரொம்ப புகழ்பெற்ற கோயில். கோயிலுடைய முக்கியமான சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவன் கோயிலுக்குள்ளாரே விஷ்ணு பகவானுக்கும் ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில்ல விஷ்ணு பகவான் நித்திய கல்யாண சீனிவாச பெருமாளா திருமண வரம் அருள்கிறார். அது போக இங்க சந்திர பகவான் தனி சன்னதியில தம்பதி சமேதரா காட்சியளிக்கிறார்.
இரண்டாம் கால பூஜை அபிஷேகமும் ஆராதனையும் பார்க்கலாம்.
தம்பி, இந்த செல்போன் எடுக்கிற கொஞ்சம் கவனம். கையா அக்கால் எடுங்க.
மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு இரண்டு மணி. இந்த நேரம் பார்வதி தேவி சிவனை வழிபட்ட நேரம். இந்த நேரத்துல தாங்க லிங்கோத்பவர் காட்சியும் நான் தர நேரம். மூன்றாம் கால பூஜைக்கு நான் சென்ற கோயில் திருமுருகன் பூண்டி. இது கொங்கேழு சிவத்தலங்களில் இரண்டாவது புகழ் பாடல் பெற்ற தலங்க.
நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த தலத்தோட சிறப்பு திருச்செந்தூர்ல போர் புரிந்த முருகனுடைய பிரம்மகத்தி தோஷம் இங்க வந்து சிவனை வழிபட்டு தாங்க அவருக்கு நிகழ்த்தியாச்சு.
நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம
அது போக வந்து பிரம்மருக்கு சாபம் நீங்கிய தலமும் இதுதாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த தலத்துல முயங்கு புன்முனை வள்ளியம்மையுடன் சிவபெருமான் திருமுருகநாதரா காட்சியளிக்கிறார்.
ஓம் நம சிவாய.
இங்க லிங்கோத்பவருக்கு நடந்த அபிஷேகம் ஆராதனையும் நாம பார்க்கலாம்.
நம சிவாய. ஓம் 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 நம சிவாய.
ohmnamahshivaya ohmnamahshivaya ohmnamahshivaya
நான்காம் கால பூஜை வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகன் பூண்டியிலேயே மாதவி வனம் என்று அழைக்கப்படக்கூடிய மாதவனேஸ்வரர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம்.
ohmnamahshivaya
இந்த கோயில் பத்தி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது இருக்கும். பூண்டியில வந்து பாத்தீங்கன்னா திருமுருகநாத சுவாமி கோயில் மட்டும்தான் தெரியும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோயில் தான் மாதவனேஸ்வரர் கோயில்.
ohmnamahshivaya
இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மாதவி வனத்துல பார்வதி தேவி சிவனை நோக்கி தவம் இருந்த ஒரு தலங்க.
ohmnamahshivaya ohmnamahshivaya
அது போக இது வந்து ராகு கேது நிவர்த்தி தலமா இருக்கு. இங்க கேது பகவானுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு.
ohmnamahshivaya ohmnamahshivaya
Sivaperuman மாதவனேஸ்வரராகவும் பார்வதி மங்களாம்பிகையாகவும் காட்சியளிக்கிறாங்க. இங்கதான் நான்காம் காலம் பூஜையை நான் பார்த்தேன்.
ஓம்.